இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
திருமணம் செய்து கொண்ட சூரியனார் கோவில் ஆதீனத்தை பொதுமக்கள் வெளியேற்றிய நிலையில் மடத்திற்கான சாவிகளை அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே சூரியனார் கோவில் ஆதீனம் அமைந்துள்ளது. இந்த ஆதீனத்தின் இருபத்தி எட்டாவது மடாதிபதியான மகாலிங்க சுவாமிகள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கர்நாடகாவைச் சேர்ந்த ஹேமாஸ்ரீ என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். ஆதீனமாக இருப்பவர் எவ்வாறு திருமணம் செய்து கொள்ளலாம் என பல சர்ச்சை கருத்துகள் எழும்பிய நிலையில் சிலர் அவருக்கு ஆதரவு தெரிவித்து வந்தனர். இதனையடுத்து ஆதீனம் மடத்தின் வாசல் மற்றும் ஆடுதுறை, கும்பகோணம் பகுதிகளில் அவருக்கு எதிராக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. மேலும் திருமணமானவர்கள் ஆதீனமாக இருக்கக்கூடாது என கூறி மகாலிங்க சுவாமிகளை மடத்தை விட்டு வெளியேற்றிய பொதுமக்கள் மடத்தை இழுத்து பூட்டினர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவருக்கு பாதுகாப்பு அளித்ததுடன் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது தனது பொறுப்புகளை ஒப்படைப்பதாக கூறிய மகாலிங்க சுவாமிகள் மடம் தொடர்பான சாவிகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தாம் இன்னும் சூரியனார் கோவில் ஆதீனமாக நீடிப்பதாகவும் தமது நிர்வாக பொறுப்புகளை மட்டுமே இந்து சமய அறநிலையத்துறையிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். தமது திருமணத்திற்கும் தற்போது எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை எனவும் அவர் கூறினார்.
நிர்வாக பொறுப்புகள் தற்போது இந்து சமய அறநிலையத்துறை பட்டீஸ்வரம் கோவில் செயல் அலுவலர் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானமாக நான் தான் இன்றளவும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த பணியிலிருந்து என்னை நீக்கவில்லை. ஒன்லி நிர்வாக பொறுப்புகளை மட்டும்தான் இப்போ நாம் கொடுத்துருக்கோம். அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.